ஓம் குருவே எல்லாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது மார்ச் மாதம் 2025 வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் தங்கம் வாங்குவதற்கான தகுந்த நேரம், சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் மற்றும் கடனை அடைத்து அதிலிருந்து மேன்மை பெறுவதற்கான மைத்ரேய முகூர்த்தங்கள் பற்றி கொடுத்து வருகின்றோம். இதுபோன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குமாயின் ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். மார்ச் மாதம் 2025 வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். கடந்த மாதங்களில் நீங்கள் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் என்ற வீடியோ பதிவிற்கு கொடுத்த உங்களுடைய அநேக வரவேற்பையும் என் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த மார்ச் மாதத்தில் 2025 5 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. பொதுவாகவே நாம் காலண்டரில் நாம் பார்க்கக்கூடிய முகூர்த்தத்தினை எல்லோரும் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த காலண்டரில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முகூர்த்தமானது விவாக முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது திருமணம் செய்வதற்கான முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்றது. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் விதிகளும் விதி விலக்குகளும் கூடிய ஒவ்வொரு செயலுக்கான முகூர்த்தங்கள் பிரிக்கப்பட்டு கணிக்கப்பட்டு வருகின்றன. அதை நாம் பயன்படுத்தி வரும் பொழுது நமக்கு அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்த வாகனம் வாங்குவதற்கு இந்த திதிகளும் இந்த நட்சத்திரங்களும் சேரக்கூடிய நாட்களில் நீங்கள் வாகனம் வாங்கினீர்கள் என்றால் அந்த வாகனம் அதிக பளு இல்லாமல் உங்களுக்கு அதிகப்படியான பயனுள்ள வகையில் செல்வச் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 5 முகூர்த்தங்களானது 12 ராசிகளுக்கும் பொதுவான முகூர்த்தங்களாகும். ஆகையால் தங்களுக்கு தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்பவர்களுக்கு எந்த முகூர்த்தத்தில் வாங்கும் பொழுது சிறந்த பலனை கொடுக்கும் என்பதையும் தெரிவிக்க காத்திருக்கின்றேன். பொதுவாக ஒருவரின் ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் அவருடைய லக்னம் மற்றும் ராசி, நட்சத்திரம் மற்றும் மேலும் அவருக்கு இருக்கக்கூடிய கிரக அமைவுகள், திசா புத்திகளின் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய முகூர்த்தத்தினை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் வாகனம் வாங்கும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவ்வாறு வாங்கும் பொழுது வாகனத்திற்கு மேல் வாகனமும் அந்த வாகனத்தின் மூலம் பலவிதமான சிறப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. அவ்வாறு நீங்கள் பெற விரும்பினால் இதில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். அதில் ரூபாய் 500 கட்டணத்தினை நீங்கள் ஜிபே செய்துவிட்டு அதற்குரிய ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்பினீர்கள் என்றால், உங்கள் பிறந்த விவரங்களை அனுப்பினீர்கள் என்றால் உங்களுக்கான முகூர்த்தம் சிறந்த முகூர்த்தம் பார்த்து குறித்து எழுதி அனுப்பி வைக்கப்படும். வாருங்கள், பதிவுகளுக்கு செல்வோம். இந்த 12 ராசிகளுக்கான பொதுவான முகூர்த்தங்கள் இந்த மார்ச் மாதம் 2025 முதல் முகூர்த்தமானது 9/3/2025 மாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுக்லபட்ச தசமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நீங்கள் வாகனம் வாங்கலாம். இரண்டாவதாக 10/3/2025 மாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை சுக்லபட்ச ஏகாதசி திதியும் பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நீங்கள் தாராளமாக அன்று காலை 6 மணி முதல் 7:45 AM வாங்கிக் கொள்ளலாம். மூன்றாவதாக 16/3/2025 பங்குனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச துதியை திதியும் அஸ்த நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று மாலை 5 மணிக்கு மேல் நீங்கள் தாராளமாக வாகனம் வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக 17/3/2025 பங்குனி மாதம் 3ஆம் நாள் திங்கட்கிழமை கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியும் சித்திரை நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 7:33 AM மேல் நீங்கள் அன்றைய நாள் முழுவதும் வாங்கிக் கொள்ளலாம். மேலும் அன்றைய நாளானது சங்கடகர சதுர்த்தி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஐந்தாவதாக 19/3/2025 பங்குனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை கிருஷ்ணபட்ச பஞ்சமி திதியும் அனுஷ நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று இரவு 8:53 PM மேல் தாராளமாக வாகனம் வாங்கிக் கொள்ளலாம். ஆக இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 5 முகூர்த்தங்களையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாகனம் வாங்கி வாகன பிராப்தி யோகத்துடன் நீங்கள் வளமுடன் நலமுடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க வாகனத்துடன்.